யூகி சேது சார், நீ பயங்கரமா கலாச்சிருக்கீங்க போல இன்னைக்கு. ஏன்னா இப்போ இங்கே வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயும் எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்ட் எனக்கு அனுப்பிட்டான். அதை டைட்டில் போட்டிருக்காங்க, யூகி சேது மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த யூகி சேது. Thank you sir. அதை கிளாப் பண்ணீங்க. அவங்க சேனல் பண்ண சொல்ல மாட்டேன். ஓகே, பரவாயில்ல. ராதிகா, நான் வாடி பொடின்னு கூப்பிடுவேன், தப்பா எடுத்துக்காதீங்க. என் ஃப்ரெண்ட் அவ, என்னுடைய தோழி, என்னுடைய தங்கை, அவ எல்லாமே அவ ஆக்சுவலா. அதனால வந்து வாடி பொடின்னு கூப்பிடுவேன், கோச்சிக்காதீங்க. ரொம்ப மேடை நாகரிகம் தான் எனக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா பங்கமா கலாய்ச்ச பிறகு அப்ப நான் அதை கலைக்கணும்ல. ஓகே, நான் ராதிகா மாஸ்டர் அவங்க அவங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஒரே ஜெனரேஷன் ஆக்சுவலி. நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலா. ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி நாங்கெல்லாம் வந்து ஒரு வெறி நாய் மாதிரி சுத்திட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலா. அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டர், அப்போ ராதிகா வந்து அசிஸ்டன்ட் டான்ஸர் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போ நான் சொன்ன ஃபர்ஸ்ட் படம் எடுத்த உடனே வாடி என் கூட வந்து நீ தான் கோரியோகிராஃப் பண்ண அப்படின்னு. ஏன்னா நிறைய மாஸ்டர்ஸ் தெரியாது. ஏன்னா ராதிகா வச்சு பண்ணா என் கண்ட்ரோல்ல இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டேன். அவர் சொன்னா பயமா இருக்கு, நான் வரமாட்டேன் சார், அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு. ஆக்சுவலா என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தேன். ஃபர்ஸ்ட் படம் ஓடிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தோம்னா ரெண்டாவது படத்துக்கு ஒரு குத்துப்பாட்டு பண்ணிருந்தேன். ராதிகா நீ தான் பண்ணவா அப்படின்னு. சார் திரும்பி என் வாழ்க்கையை கெடுத்துறாங்க சார், ஒழுங்கா போய்க்கிருக்கு, நல்லா சம்பளம் வருது, பேட்டா வருது, என்னை கெடுக்காதீங்க அப்படின்னா சரி விட்டுட்டேன். மூணாவது படம் கூப்பிட்டேன். மூணாவது படத்துல ஒரு கூத்துப்பாட்டு இருக்கு வாடி அப்படின்னு, வரமாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் ராதிகா ஆஃபீஸ் வந்து சார் நான் இப்ப ரெடியா இருக்கேன் வாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு கிளாப் அடிப்பேன். எப்படின்னா ஒரு சினிமால ஒரு துறையை முழுக்க முழுக்க கத்துட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமே நான் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ண மாட்டேன், நான் வந்து இனிமே சுயமாக நான் செய்யும் தொழிலில் நான் ஒரு மாஸ்டர் ஆயிட்டேன், நான் மாஸ்டர் ஆகி இனிமே நான் வந்து அசிஸ்டண்டா இருக்க மாட்டேன், மாஸ்டரா ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டேன் ஆக்சுவலா. அடுத்த படத்துக்கு அவன் தான் பண்ண ஆக்சுவலா. அவ பண்ண முதல் பாட்டு நாட்டுல பாட்டு, நாட்டுல நம்ம வீட்டுல அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா பண்ண ஆக்சுவலா. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமால வந்து கிட்டத்தட்ட இந்த முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும் ஒரு நாலஞ்சு பேர் இருப்போம் எங்க லைஃப்ல. அதுல ராதிகாவும் ஒத்திச்சு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்திருக்கேன். நான் ஜாஸ்தியாகவே இருக்கும், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷியன் அறிமுகப்படுத்திருப்பேன். ஆஹ் நிறைய. நான் ஒரே ஒரு டெக்னீஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் கால் அவ தான் பண்ணுவான் ஆக்சுவலா. அவருடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சியா இருந்தாலும் எனக்கு தான் முதல்ல சொல்லுவான்.
ஆஹ் இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன். நான் ராதிகா, இந்த மக் நட்பை நான் மறக்கவே மாட்டேன். நான் அதனால தான் நீ சொன்ன உடனே நான் எடிட் பண்ணியிருந்தேன், ரொம்ப சீரியஸாக எடிட் பண்ணியிருந்தேன். உடனே ஓடி வந்துட்டேன். ஆக்சுவலாக ஒரு படம் எடுத்திருக்கேன், எனக்கு பெரிய ஷாக். என்ன சொன்னா படம் டேரக்ட் பண்ணிருக்கேன். என்னடி என்ன சொன்னா என்ன சொன்னா இல்லை படம் டேரக்ட் பண்ணிருக்கேன். என்னடி டான்ஸ் தானே பண்ணியிருந்தேன், என்னடி டேரக்ட் பண்ண அப்படின்னா. இல்லை சார் தாங்க முடியல, அதெல்லாம் டேரக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா. அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டா வந்து எல்லாருமே டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துகிட்டே இருக்கு. அது என்னன்னு தெரியல. Maybe we are expose constantly expose to the movies. மூவிஸ்ல direct பண்ணா மட்டும்தான் we think that we achieve one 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 platform அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரியல. நான் சொன்னேன், என்னடி கஷ்டமாச்சடி எப்படி பண்ண? இல்லை சார், நான் ஒரு சின்ன பட்ஜெட்ல நானா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா வந்து இன்னொருத்தர் மணியை வாங்கி பண்ணாம நானே இன்வெஸ்ட் பண்ணி என்னோட கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பண்றேன் சார் அப்படின்னு. அப்புறம் பேரெல்லாம் சொன்னான். நான் பார்த்தேன், ஓகே நீ பாரு. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதல் இந்த ட்ரைலர்ல ஒரு டயலாக் வரும் ஆக்சுவலி. நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்பேன். இல்லை நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. அது வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்பேன் ஆக்சுவலி. ஜெயித்தல் அப்படின்றது வந்து ஜெயிச்சுதான் ஒரு நிலையில போய் நின்றுவோம். பட் போராடிக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணிட்டே இருப்போம் actually. That is a secret actually. அதுக்காக அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலா. அப்படிதான் இருக்கணும் அதிகம். அப்புறம் ஒரு படம் வந்து அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ள போய் போகக்கூடாது. இப்ப நிறைய பேர் பேசுனாங்க இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது. ஒரு போன படம் நான் சந்தோஷ் வந்து ரொம்ப சின்சியரா ரொம்ப அழகா ஒர்க் பண்ணி நான் போன படம் பிசாசு டூ ஆக்சுவலி. எனக்கு தெரிஞ்ச இந்தியாவில் one of the best performance வந்து என்னுடைய ஹீரோயின் கொடுத்திருந்தா, ஆண்ட்ரியா கொடுத்திருந்தா. ஆனால் அந்த படம் இன்னும் வரல ஆக்சுவலா. ஸோ சினிமா அப்படின்றது வந்து it is not what we think. ஆனா நம்ம ஆஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சினிமா நம்ம பண்ணுவோம், சினிமாவில் சிறப்பாக இயங்கிக்கிட்டே இருப்போம், ஆஸ்பயர் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தா பெரிய சாதனை, இருபது வருஷம் இருந்தா அவங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பீப்புள். ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க they are all genius actually. We are all sitting in front of genius. Like Sethu எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய ஜீனியஸ். நான் அவர் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணோம், கதை சொல்லுவேன், ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போயிடும். இந்த படத்துல நான் சொல்லிட்டேன், சார் நீங்க ஒண்ணுமே பேசக்கூடாது, இந்த படத்துல நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். The experience which I had, which I experienced, which I gone through, wise old man சொல்லுவாங்க ஆக்சுவலி. நான் கமல் சாரோட ரொம்ப கூட இருந்ததில்ல, நாற்பது நாள் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு எண்பது நாள் வந்து யூகி சேது சாரோட இருந்திருக்கேன் ஆக்சுவலா. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னார் ஆக்சுவலா. ஒவ்வொரு ஷார்ட் முடிஞ்ச பிறகு அவர் அதை பத்தி கமெண்ட் பண்ணுவார் ஆக்சுவலி. இப்போ அவர் பேசும்போது பார்த்துருப்பீங்க வந்து எவ்வளோ கிளாரிட்டியா இருந்திருக்கும் பாருங்க. அவர் வந்து சினிமாவை, there are very very few great people in cinema, they live for cinema and cinema lives because of them. அதுல one of the person is cinema lives because of them.
அதுக்கப்புறம் இன்னொரு லெஜெண்ட் கிட்ட ஒர்க் பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாசர் சார்ட்ட ஒர்க் பண்ணேன். நாசர் சார் ஒர்க் பண்ணிட்டு என்னன்னா, நாசர் சார் கிளைமாக்ஸ்ல ஒரு பெரிய ஃபைட் போடணும் ஆக்சுவலி. ஒரு நாள் ரொம்ப டேய் என்னால ஃபைட் பண்ண முடியாது, இல்லை நீங்க வாங்க நான் ஃபைட் போட வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போதான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஃபைட் எடிட் பண்ணேன். ஆக்சுவலா எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்காரு அவர். வந்து எனக்கு தெரிஞ்சு நாசர் வாழ்ந்த காலங்களில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் ஆக்சுவலா வந்து. இதெல்லாம் ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா வந்து இந்த மாலை இந்த மூன்றரை மணி நேரம் நாம இங்க உட்காந்துருக்கோம். ஆறு ஆறு மணிக்கு வர சொன்னா இந்த ராஸ்கல் ஆறு மணிக்கு வர சொன்னா ஆறு மணிக்கு வந்தா ஓடி பண்ண ஆக்சுவலா ஏழு மணிக்கு வந்து இவ்வளவு நேரம் போயிட்டே இருக்கு ஆக்சுவலா. ஆனாலும் ரொம்ப டயர்டா இருப்பீங்க, பசிக்குது, பின்னாடி நிறைய பேசுறாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்குன்னா சினிமா வந்து ஒரு மனுஷி அல்லது ஒரு மனிதனுடைய சாதனை நம்ம பின்னால் வந்து நம்ம பாராட்டி கைத்தட்டுறதுக்காக தான். அது மாதிரி ரொம்ப thanks உங்களுக்காக நீங்க கைத்தடிக்கணும் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு, இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு. ட்ரைலர்லாம் பார்த்தேன். நான் ரொம்ப பெரிய கமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் எப்பயுமே ரொம்ப பிராக்மேட்டிஸ்ட். நான் வந்து படம் வந்து ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் டே பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு பத்திரிகையாளர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருக்குன்னு சொல்லாம இருந்தா ஒரு நல்ல படம்னு சொல்லுவேன். ஆக்சுவலா நீ எடுத்துட்டு உன் வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க பார்த்துப்பாங்க. இந்த பத்திரிகையாளர் என்ன கேட்கறேன்னா, ராதிகா முப்பத்தாறு மார்க் வாங்கியிருந்தான்னா அவளுக்கு ஐம்பது மார்க் போடுங்க, முப்பது மார்க் வாங்கியிருந்தா நாற்பது மார்க் போடுங்க. ஏன்னா முதல் குழந்தையை நீங்கள் முத்தம் கொடுத்து தாளாட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும். குறைகள் இருந்தா பரவாயில்ல. ஏன்னா சினிமான்றது வந்து ஃபிலிம் மேக்கிங் வந்து it's it's not something very easy to handle. It's not everybody's cup of coffee or cup of tea or cup of cake. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஸ்பிரேஷன் எல்லாருக்குமே இருக்கு. நான் வந்து இப்போ இந்த படம் தான் ட்ரெயின் ஒரு படம் எடுக்கிறேன். அந்த படம் எடுத்தீங்கன்னா வந்து ட்ரெயினை போய் ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது ஒரு ட்ரெயின் வந்து எனக்கு ஒரு பெரிய யமன் மாதிரி தெரிஞ்சு. எப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு தான் ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயினுக்குள்ள இப்படி போகும்போது ரெண்டு கை இடிக்கும், நம்ம இப்படிதான் போக முடியும். அப்போ வந்து நான் ஆர்ட் டைரக்டர் சொன்னாரு, சார் ஒரு நாலு இன்ச்சு பெருசா பண்ணிக்கலாம் சார். இல்லை சார் வேணாம் சார், எனக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு நீங்க ரெசிஸ்டன்ஸும் கான்ஃபிளிக்டும் கொடுக்குறீங்களோ அதுல இருந்தா என் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு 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 சினிமா இப்ப நம்ப மாட்டீங்க, அதுக்குள்ள போனோம்னா ஒரு அது அந்த அதுக்குள்ள ஒரு கேமராவை எப்படி கொண்டு போறோம்னா ஒரு பெரிய கேமரா வைக்க முடியல. அதுக்காக ஒரு இருபது கேமரா டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் we have used a very interesting camera. The camera itself taught me how to compose a shot. அந்த கேமரா எனக்கு சொல்லிக் கொடுக்குது. அந்த கேமரா ஸ்டெடி கேம் இல்லை, உங்க ஸ்டெடி கேமரா அந்த கேமரா சொல்லி ஸ்டெடி கேமரா நீ மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து, எங்கே கேமரா வைக்க முடியாதோ அங்கே வை அப்படின்னு சொல்லுது. ஸோ சினிமா ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த படம் அடுத்த படத்துக்கு எந்த ஒரு ரெஃபரன்ஸும் கொடுக்காது. அதனாலதான் சினிமா கிரேட்டா இருக்கு. ஒரு சினிமா போன படம் என் படம் பெரிய வெற்றி அடைஞ்சுச்சுன்னா அந்த வெற்றி என்னுடைய அடுத்த படத்துக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாது. அந்த வெற்றியில கிடைக்கிற ஒரு கான்பிடன்ஸ் மட்டும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். தோல்வியில எனக்கு ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும், இந்த படம் எப்படியாவது வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு.
So no way my past success or failure connects to my present film. Present film போன படத்தை விட, போன படம் நூறு படமும் ஒர்க் பண்ணிருந்தா இதுல வந்து இரநூறு மடங்கு ஒர்க் பண்ணுவோம். அப்படிதான் சினிமா ஆக்சுவலா. இது வந்திருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே சொன்னாங்க பெண்கள் பெண்கள், there is no gender now, all are actors now. ஜெண்டரே கிடையாது. இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துல ஆம்பளையும் புள்ள பெத்துப்பான். அதுக்குள்ள ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு. என்ன ஒண்ணு பத்து மாசம் சுமப்பான்னா தான் பிரச்சனை. So there is no gender here. Gender இல்லாம போய்விடும். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோக்கி இன்னொரு ஒரு பாதி வந்துட்டோம் ஆக்சுவலா. ஜெண்டர் கிடையாது. ஸோ அதனால நான் வந்து பெண் பண்ணிட்டோமா அதனால எல்லாம் அப்பெல்லாம் பண்ணாங்க. இவ ஒரு ஆம்பளை தான், பொண்ணுன்னு சொல்லுவோமா அவளை? இவ ஒரு ஆம்பளை தான் ஆச்சு. எங்க வீட்டு ஆம்பளை தான் ஆக்சுவலா. அவருடைய கணவர் என்னுடைய ரொம்ப என் நெஞ்சத்துக்கு ரொம்ப இனிமையானவர். வயலின் வாசிக்கிறவர். வாழ்க்கையில வயலின் வாசிக்கிறவன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. உனக்கு வயசு என்னப்பா ஆகணும்? நான் வயலின் வாசிக்கணும் அப்படின்னு யாரும் சொல்லுவோமா? அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு ஆக்சுவலா. அவருக்கு கிளாப் அடிங்க. அது எந்த வயலின் வாசிக்கணும்? இளையராஜா கிட்ட வயலின் வாசிக்கணும். இந்த படத்துல கேட்டார், இந்த படத்துல என்ன சார் என்னை கூப்பிடவே இல்லையே நீங்க வந்து அப்படின்னு. ஐயோ ஆமாங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏதோ குரூப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க. சினிமால எல்லாருக்கும் பாலிடிக்ஸ் பண்ணாங்க. ஒரு அஞ்சு வயலினிஸ்ட் கூப்பிட்டா கூட அதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. எப்பா நீ என்னை பார்த்து மரியாதை இல்லாம பார்த்தப்பா, அதனால கூப்பிட்டு அவன் கூப்பிட்டான். நான் சொன்னேன் அடுத்த படத்துல வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு. அவருக்கு அவர் பெரிய அவர் அவர் வந்து இந்த இந்த மனுஷி, இந்த பெண், இந்த இந்த டைரக்டர் வர்றதுக்கு காரணம் அவருடைய பொறுமை. அவர் பின்னால் இருந்து என் மனைவி பெரிய டைரக்டர் ஆகணும்னு பாக்குற ஒரு கனவு தான். அந்த கனவுக்காக நம்ம கிளாப் அடிப்போம். அப்புறம் பாட்டு கேட்டேன், ஆஹ் நல்லா இருந்துச்சு சார். நான் சூப்பர்லாம் சொல்ல மாட்டேன், it's okay. ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ஆக்சுவலா. காலையில சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி, நைட்டு தூங்க போறதுக்கு முந்தி மூணு வாட்டி இளையராஜா பாட்டு கேளு, மியூசிக் வந்துடும். ஏன்னா அவருடைய ஃப்ரேஸ் அந்த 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 ஃபர்ஸ்ட் ஃப்ரேஸ் வந்து இன்னும் கிளாரிட்டி ஒண்ணு செந்தூர போதுமே போச்சு, முடிஞ்சுச்சு, ஃபிளாப். அப்படியே எல்லாரும் ஃபிளாப் ஆக்கிட்டு இருக்கு. இளங்காத்து வீசுதே, மூணு மூணு நோட்டு தான், நாலு நோட்டு அஞ்சு நோட்டு முடிஞ்சிச்சு. அது திரும்பி திரும்பி கேளு ஆக்சுவலா. அதான் சாப்பிட்றதுக்கு முந்தி சாப்பிட்டாம இருக்கும் கேளு ஆக்சுவலா. There should be humility. அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஆக்சுவலி. அவரை பத்தி ஒரு ஒரு பயோபிக் வருது. நான் ரொம்ப பார்க்க ரொம்ப ஆர்வலோட இருக்கேன். தனுஷ் எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர். அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட் ராஜாவாக வேடம் போடுறதுக்கு. ஆக்சுவலி ராஜாவாக யாருமே வேடம் போட முடியாது. ஒரு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு தனுஷ் கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையின் மிக முக்கியமான உன்னதமான டைம்னு நினைக்கிறேன். I think he will he will score, he will do the justice. அந்த பையன் டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பையன். அந்த படம் பெரிய வெற்றி படமா வரணும்னு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ராஜா சாருடைய நிறைய பயோபிக்ஸை நம்ம கண்டினியூஸா தொடரலாம். ஏன்னா it's a vast subject. So it's a beautiful time. வேற என்ன பேசுறது? விஜய் சேது சார், யோகி சேது சார், ரொம்ப thanks sir. உங்க நட்பு ரொம்ப சந்தோஷம். என் படத்துல நீங்க இருக்கிறீங்க, அந்த படம் ஓடும் சார், நல்லா பெருசா ஓடும். அதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு பெரிய காரணமா இருப்பீங்க. அப்புறம் நடுவில் கொஞ்சம் காசிப் பேசிக்கிறேன். விஜய்சேதுபதி பத்தி பேசுறேன் ஆக்சுவலி.
ஷாருக் கான் வச்சு படம் பண்றீங்களா, விஜய்சேதுபதி வச்சு படம் பண்றீங்களா? நான் விஜய்சேதுபதி வச்சு தான் படம் பண்ணுவேன். அந்த அளவு ஒரு மகா கலைஞன், ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலைஞன், எனக்கு கிடைச்ச ஒரு குழந்தை, ஒரு நண்பன். இந்த படத்துக்கு வந்து அவ்வளவு பியூட்டிஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்கான். எ- என் படத்தை வந்து அப்படியே தோல்ல தூக்கிட்டு போயிருக்கான் ஆக்சுவலா. அப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் தானு சார் டெய்லி காலையில என்னை வீட்டில் வந்து பாக்குறாரு. நான் எந்திரிச்ச உடனே வந்து பாக்குறாரு. பார்த்து என்ன பாப்பா உனக்கு ஏதாவது வேணுமா, உனக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணுமான்றேன். ஆஹ் நான் முதல் தடவையாக ஒரு ப்ரொடியூசர் காலை தொட்டு தொட்டு டெய்லி கும்பிடுறேன். அந்த தானுடைய காலாக தான் இருக்கும். அந்த படம் நல்லா நல்லா வருது, பார்க்கலாம். நீங்க வந்து படம் பார்த்தா மட்டும் தான் சொல்லணும், நான் உடனே நல்லா ஓடுன்னு சொல்ல மாட்டேன். I think we all done an extraordinary. Yugi sir அவர் முடியே நடிச்சிருக்கு. ஒரு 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 ஷாட்ல வந்து ஃபேனை வச்சு நான் அவர் என்ன பண்ண ரொம்ப நேரம் ஷாட் சார் நில்லுங்க சார், இப்படி திரும்ப அப்படி திரும்ப அப்படி திரும்ப சொல்லிட்டு அவர் திரும்ப வச்சேன். அவர் நடிச்சிருக்காரு, அவருக்கு அப்புறம் அவருக்கு மேல முடியும் நடிச்சிருக்கு. So the beautiful form has evolved in then. அப்புறம் ரொம்ப நன்றி. ஆம், என்னைய பத்தி மேடையில் ஸ்நேகன் சார் இவங்கெல்லாம் ரொம்ப I don't know what I'm going to repay to them தெரியல. இவ்வளவு அன்பு என் மேல வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாமின்னு சொல்ற இந்த சினிமா தான். ஆக்சுவலா எங்களுக்கெல்லாம் சாமி தான் அந்த சினிமா. எல்லாருமே சினிமாக்காரனை பத்தி ரொம்ப மோசமா பேசுவாங்க. அதாவது வாடகை வாடகை வீடு கேட்டா சினிமாக்காரன் கொடுக்கவே மாட்டாங்க. ஐயா, ஒரு சினிமாக்காரன் உங்க வீட்டுல இருந்தா ஒரு சிவனையும் பார்வதியும் கூட்டி வச்சிருக்க மாதிரியா, ஒரு சாமியை வச்சிருக்க மாதிரி. ஏன்னா எல்லாருமே நம்ம வாழ்றதுக்காக தான் வந்து இருப்போம். ஆனா சினிமாக்காரன் மட்டும் அடுத்தவங்க சிரிக்கணும், அடுத்தவங்க சந்தோஷப்படணும், தன்னை ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி எரிச்சுப்பான் ஆக்சுவலா. அதனால தான் இவ்வளவு பேர் இந்த பாப்பாவுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் ஆக்சுவலா. இந்த படம் பார்க்கணும் நீங்க. நிறைய பேர் தியேட்டருக்கு போறதே கிடையாது. அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு தெரியல. என்ன ப்ராப்ளம் ஆச்சு? வீட்டுல என்ன ரொம்ப நேரம் புருஷனோட உட்கார போறீங்களா, இல்ல ரொம்ப நேரம் பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்க போறீங்களா? ரொம்ப போர் அடிக்கலையா உங்களுக்கு? வாங்க, அவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய ஸ்பேஸ், அதுல எவ்வளவு பெரிய மனிதர்கள் நடிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க. உங்களுக்காக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாம் காசிப்புக்குள்ளேயே மாட்டிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணீங்கன்னா சொன்னா காசிப் எல்லாம் யூடியூப்ல எல்லாம் முன்னால கேமரா வச்சு உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. That is not a moving moving subject. That is not a moving object. Cinema twenty four great truths per hour actually. Great truth, இருபத்தி நாலு பொய்கள் இருபத்தி நாலு உண்மைகள் கலந்த ஒரு ஒரு வினாடிக்கு ஆக்சுவலா. சினிமா பாக்குறவங்க மிஸ் பண்ணிட்டோம் ஆக்சுவலா. நாங்க சினிமாவை அது அது ஒரு கடமையா எடுத்துக்கணும். சினிமான்றது வந்து மொழி. மொழி பேசாம இந்த வாயும் இந்த நாக்கு எதுக்கு? சினிமான்றது நாக்குல இருந்து வர்றது மட்டும் கிடையாது. சினிமால இருந்து தலையில இருந்து வருது. சினிமால இருந்து இளையராஜாவுடைய விரல்கள்ல இருந்து வருது. சினிமா வந்து பி சி ஸ்ரீராமுடைய கருப்பு கண்ணாடியில இருந்து வருது.
சினிமாவில் வந்து பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் உடைய எடிட்டிங் வருது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் ஒரே டைம்ல பாக்குது. நம்ம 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 தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப வெளிநாடுகள்ல போகும்போது நிறைய நம்மளுக்கு வந்து ரெக்ரியேஷன்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு கிரேட் மியூசியம்ஸ் இருக்கு. இப்ப பிகாசோ போய் பார்க்கலாம். இங்க இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதிமூலத்துக்கோ மருந்துக்கோ ஒரு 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 எக்ஸிபிஷன் கிடையாது. இங்க ஒரு கேலரி கிடையாது. இங்க வந்து இங்க வந்து கான்செப்ட்ஸ் கிடையாது. அங்க ஒரு கான்செப்ட்ஸ் இருக்கு. ஏதாவது ஷூபர்ட்டுடைய கான்செப்டோ, ஷாப்பானோ, பீத்தோவனோ, பாக்கோ ஏதாவது ஒரு கான்செப்ட்ஸ் இருக்கும். வெளிநாடுகள் இங்க கிடையாது. இங்க எல்லாத்தையும் சேர்த்து சினிமா ஒண்ணுதான் இருக்கு. எல்லா பீத்தோவன், ஷூபர்ட், ரஹ்மானினோவ், ஷஸ்டகோவிச் எல்லாத்தையும் இளையராஜா தலைக்குள்ள வச்சிருக்காரு. எல்லா போட்டோகிராஃப்ஸ், எல்லா பெஸ்ட் விஷுவலையும் பிசி பிசி ஸ்கூல்ல வந்த அந்த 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 சினிமாட்டோகிராஃபர்ஸ் தலையில வச்சிருக்காங்க. எல்லாருமே மிகச்சிறந்த டைரக்டர்ஸ். வெற்றிமாறன் வந்து நான் மூணு நாளுக்கு முந்தி பேசினேன். இது ஒரு முக்கியமான இதுவா நான் பதிவு பண்ண வச்சுக்கிறேன். நான் வந்து கேட்டேன், வெற்றி என்ன பண்றீங்க, வெற்றி சரியா தூங்குறீங்களா அப்படின்னு கேட்கிறேன். வெற்றி நானும் ஒன்னா வேலை செஞ்சோம், கதிர்த்து ஒன்னா வேலை செஞ்சோம். என்னுடைய என்னுடைய நண்பன், நல்லா படிக்கிற நண்பன். அப்ப நான் சொன்னேன், எப்படி இருக்கு வாடிவாசல் எப்படி வரணும்னு. ராஜா நல்ல வேலை பேசுனீங்க இந்தாங்க அப்படின்னு வாடிவாசலுடைய அந்த நாவல்ல இருந்து அவன் திரைப்படமாக போடும் அந்த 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 பகுதி எனக்கு சொன்னான். நண்பர்களே, இந்தியாவில் படைக்க போற இன்னொரு மிகச்சிறந்த படைப்பாக நான் அதை பார்ப்பேன். அந்த வாடிவாசல் அவ்வளவு பெரிய ஹிட் ஆகும். எக்ஸ்ட்ராடனரி ஆக்டர் வந்து சூர்யா. ஆனா வாடிவாசலுக்கு அப்புறம் he is going to is going to become a legend actually. அந்த மாதிரி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கதையை வெற்றிமாறன் சொன்னான். நான் ஏன் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, சினிமா அவ்வளவு அலாதியானது. ஒரு சினிமாவை போய் தேர்ந்தெடுத்து பாருங்க, தேர்ந்தெடுத்து பாருங்க. சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி படங்களை போயிட்டு நம்ம பார்க்க வேணும்னு ஒண்ணு பார்க்கணும். சினிமா நீங்க போடும் தானம் நாம வச்சுக்கோங்க, தானத்தை நிப்பாற்றாதீங்க. நிறைய பேர் வீட்டுல உட்காந்து படங்கள் பாக்குறீங்க. வீட்டுல உட்காந்து எப்படி படம் பார்க்க முடியும்? வெங்காயம் வெட்டிட்டே படம் பார்ப்பீங்களா? இல்ல புருஷனை திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா படத்தை? இல்ல பொண்டாட்டி திட்டிக்கிட்டே பார்ப்பீங்களா? சினிமா வந்து இங்கிருந்து போகும்போது அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு பெர்ஃபியூம் அடிச்சுட்டு இங்கிருந்து ஒரு கார்ல போயிட்டு உட்காந்துட்டு குழந்தைங்களோட உட்காந்துட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு பஃப் வாங்கிட்டு உட்காந்துட்டு அப்படி அண்ணாந்து பார்த்தா நிறைய நாதல் எல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்துட்டு புருஷன் பக்கத்துல எனக்கு அந்த நகையை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, எல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு போடுவான் ஒருத்தன். அண்ணாந்து பார்க்கக்கூடிய விஷயம் கடவுளுக்கு அப்புறம் சினிமா மட்டும்தான். நான் என் சினிமாவுக்கு மட்டும் பேசல, எல்லா சினிமாவுக்கும் பேசுறேன். சினிமா பார்க்கறதே ஒரு நீங்க மந்த்லி ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு படம் ஒரு குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் வீட்டுல போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க.
கோவில் போனா பாவம் பண்றவங்க தான். அவன் கோவில் போனா ஈஸியா சொல்லிடுவோம், சார் நான் அடுத்த பாவம் பண்ண போறேன் கொஞ்சம் மன்னிச்சுங்க, பாவம் பண்ணிட்டேன் அதையும் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்றோம். சினிமால அப்படி கிடையாது. போய் சிரிக்க போறீங்க, அலாதியா ரசிக்க போறீங்க, அழ போறீங்க. டியர் டக்ஸ் பிராக்டிஸ் யாராவது பண்றீங்களா? நீங்க எக்ஸசைஸே பண்றதில்ல, வெறும் டம்பிள்ஸ் மட்டும் அடிச்சுட்டு நம்ம டியர் டக்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும், சிரிக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும், மனம் விட்டு சிரிக்கணும். ஆயிரம் பேர் வந்து உட்கார்ந்து இருப்பான், பக்கத்துல யாருமே தெரியாது, அவனை பார்த்து சிரிப்பீங்க, அவன் விசில் அடிப்பான், நீங்க விசில் அடிச்சு அவனை கட்டி பிடிப்பீங்க. சினிமா ஒரு பெரிய கம்யூனல் பார்ட்டிசிபேஷன். சினிமா ஒரு பெரும் ஒரு ஒரு பெரும் கடல்ல பயணப்படுற ஒரு பெரிய கப்பல்ல நம்ம எல்லாம் ஒரு டைட்டானிக் மாதிரி கப்பல்ல போட்டு இருக்க ஒரு ஒரு விஷயம். அது மூழ்குனா கூட பரவாயில்ல, மூழ்குனா தான் ஜாக் கிடைப்பான், மூழ்குனா தான் ரோஸ் கிடைப்பான். அதுவும் சினிமா தான். நம்ம காலையில இருந்து எப்படி நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், cinema director is not just director, is also social scientist. நான் ஒரு படத்தை என் அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லும்போது நீங்க என்ன படம், நான் என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்றேன், டேய் நீ போயிட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல ரிப்ளே அப்படின்னு ஒரு ஒரு சீரிஸ் வருது, அதை பாடுறா, உனக்கு அதுதான் கரெக்டா இருக்கும், நீ அந்த ஃபில்ம் மேக்கிங் பண்ணணும்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்த படம் டேலண்டட் மிஸ்டர் ரிப்ளே அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரிசியா ஹைஸ்மித் எழுதின ஒரு நாவலுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்த படத்தை இப்ப ரீமேக் பண்ணிருக்காங்க. சினிமாக்கு வர்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் வர்ற ஆசைப்படுறவங்க ஷார்ட் டிவிஷன்ஸ்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த சீரிஸ் போய் பாருங்க, ரிப்ளி அப்படின்ற ஒரு சீரிஸ். அந்த படம் வந்து ஒரு கெட்டவனை பத்தி, அது எட்டு எபிசோட் எடுத்துருங்க, கெட்டவனை பத்தி. கெட்டவன் கெட்டவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான், அவன் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கு. கடைசியில எப்படி முடியுதுன்னு பாருங்க. வாழ்க்கையினுடைய ஐரணியை அந்த அதுல பார்க்கலாம். அதோடைய ஒன் ஆஃப் the best pharma நான் பாக்குறேன். இப்ப நான் பார்த்த எக்ஸ்ட்ரானரி. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப வந்து இப்ப வந்து மஞ்சுமா பிரதர்ஸ் வந்து இவ்வளவு பெருசா ஓடுறதுக்கு, மஞ்சும்மல் பாய்ஸ் அந்த இந்த படம் ஓடுறதுக்கு காரணம் என்ன? ஒரு மனிதன் ஒரு மனிதனை ஒரு மனிதனுக்கு ஆபத்து, அந்த மனிதனை சுற்றி இருக்க நண்பர்கள், அந்த மனிதர்களை விட்டு கொடுக்கல, அந்த குழந்தைகள், அந்த நட்பு. அதிகமாக கான்ஃபிளிக்ட் இருக்கிற இடத்துலதான் சினிமான்ற ஃபார்ம் உருவாகுது. அதனால தான் Manjummel Boys one of the biggest hit actually. நான் வர்ற இளைஞர்களுக்கு அதான் சொல்வேன். இப்ப நம்ம நிறைய சொல்றோம், இப்ப என்ன படம் ஓடும், ஏது படம் ஓடும். ஒரு சினிமா அப்படின்றது எல்லா காலகட்டத்திலையும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் தாயை போல வலி இருக்கத்தான் செய்யும், அதை சுமக்கணும். சோ வர்ற ஜெனரேஷன்ஸ் எப்பொழுதுமே சினிமா பார்த்து இப்ப என்ன ட்ரெண்ட்ல இருக்கு அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீ உண்மையாக கதை சொல். உண்மையாக கதை சொல்லணும்னா என்ன? உண்மையா சினிமா கத்துக்க. நிறைய பேர் என்ன, நிறைய பேர் சார் நான் சின்ன வயசுல இருந்து படம் பார்ப்பேன், அது வந்து ஒரு காரணம் இல்லை சினிமா பண்றதுக்கு. நீ சின்ன வயசுல இருந்து எல்லாருமே எங்க அப்பா பாக்குறாரு, எங்க தாத்தா பாக்குறாரு, எங்க பாட்டி பாக்குறாரு, எல்லாருமே பாக்குறோம், பார்க்காதவங்க இல்லை. ஆனா சினிமாவை செய்ய வருபவன் ஒரு ஆயிரம் பேர் தியேட்டருக்குள்ள வரான் அப்படின்னா, ஆயிரம் பேர் அண்ணாந்து பாக்குறாங்க அப்படின்னா, அந்த ஆயிரம் பேரோட அறிவாளியா அந்த ரெண்டரை மணி நேரத்துல இருக்கணும் அந்த டைரக்டர். அது ரொம்ப முக்கியம். அப்ப ஆயிரம் பேர் அண்ணாந்து பாக்குறதுக்கு அந்த படத்துல வந்து இதுவரை நான் பார்க்காத காட்சி, இதுவரை நான் கேட்காத கதை, இதுவரை நான் பார்க்காத, இதுவரை நான் யோசிக்காத விஷயங்களை சினிமால சொல்லணும்னு கேட்கறான். அதனால தான் நூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்க. So cinema was most challengeable thing. நான் சினிமா சொன்னேன், நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சினிமாக்குள்ள வரான், ஒருத்தன் டான்சரா சினிமாக்குள்ள வரான், ஒரு மியூசிக் டைரக்டர் ஒருத்தன் சினிமாக்குள்ள வரான் அப்படின்னு சொன்னா அவன் ஏற்கனவே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் ரொம்ப ஈஸியா போயிட்டு நான் வந்து அந்த வேலை செஞ்சுக்கிறேன், இந்த வேலை செஞ்சுக்கிறேன், ஈஸியா போயிட்டு காலையில அஞ்சு மணில இருந்து நான் வந்து நான் காலையில எட்டு மணில இருந்து நான் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு வேலை பண்ணணும்னு சொல்றேன். நான் எரிந்து போகும் வரை, இறந்து போகும் வரை நான் சினிமாவில் ஏதாவது படைக்கணும்னு ஆசைப்படுறேன். சினிமா மட்டும்தான் படைத்தல் கூடியது. அதனால தான் சினிமாக்காரன் கடவுள்னு சொல்லுவாங்க. ஸோ சினிமாவை பார்ப்பதும் ஒரு பெரிய கடமை இருக்கு. ஸோ சினிமாவில் நீங்க பார்க்க வரீங்கன்னா நான் சொல்லுவேன், ஆக்சுவலா சிவன்னா யாருக்கு தெரியும் நம்மளுக்கு? சிவன்னா நம்ம சிவாஜி மட்டும்தான் சிவன் தெரியும். திருவிளையாடல சிவனை பா சிவனை எப்ப பாப்போமான்னு எனக்கு தெரியல ஆக்சுவலா. ஆனா நம்ம நம்ம சிவாஜியை நம்ம நம்ம திருவிளையாடல பார்த்துருக்கோம். அம்மா அப்படின்னா அந்த காலத்துல கண்ணாம்பான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க தவிர அம்மாவை நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் சவுகர் அவங்க நிறைய பேர் அதுக்கப்புறம். ஸோ சினிமா பார்த்தல் அப்படின்றது வந்து அதான் சொல்லுவாங்க, ஒரு என்டர்டெயினுக்காக போறோம். இல்ல, it not only entertains, it elevates you, it elevates you. ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்கும் பொழுது நானும் அந்த இயக்குனரும் நானும் அந்த மகா கலைஞர்களும் கைகோர்த்து நடக்கிறோம். இந்த படம் அப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த படம் ஓடணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால முப்பத்தாறு மார்க்க ஐம்பதா போடுங்க, முப்பது மார்க்க நாற்பதா போடுங்க. இந்த குழந்தைக்கு வழி விடுங்க. இவ வந்து டான்ஸ் மட்டும் நான் பண்ணி நான் சாகணும்னு ஆசைப்படல, நான் டைரக்டும் பண்ணிட்டு தான் சாவேன்னு சொல்றான். அதுக்கு நம்ம கை தட்டுவோம், அதுக்கு நம்ம கூட இருப்போம். இங்க வந்தவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தனித்தனியா பேசல, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. Thank you.